Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ragi அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா கொழுந்தாக இருக்க முருங்கைக்கீரையாக பார்த்து பறித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது சீக்கிரமாகவும் வெந்துடும், சாஃப்டாகவும் இருக்கும் நல்லா. இதை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது ஒரு கப்பில் 200 கிராம் அளவுக்கு ragi மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம், பொடியாக நறுக்குன 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம க்ளீன் பண்ண முருங்கைக்கீரை இது போட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ragi அடை வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ட்ரையாக பிசைஞ்சால் நமக்கு வந்து வெடிப்பு வெடிப்பாக வந்துடும். அதனால் கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டைங்களாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த வாழை இலையில் அப்படியே தட்டி எடுத்துக்கலாம். தட்டும்போது நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் இல்லைன்னா தண்ணி கூட அப்பப்போ தொட்டு இந்த மாதிரி தட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. வெடிப்பு இல்லாமல் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் வரும். அப்படியே வந்து வாழை இலையை எடுத்து சூடான கல்லில் நம்ம அப்படியே பரட்டி போட்டுடலாம். அப்படியே இலையில இருக்கிறது அப்படியே ஒட்டாமல் வந்துடும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க. ragi மாவு கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நம்ம ஆனியன்னு, கீரை அதெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் ஆயில் விட்டு நல்லா திருப்பி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ragi அடை சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபீஸ் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.